கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.
வணக்கங்க. இது மகிழ் மீடியாவின் கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க பாஸ். இதுல நம்ம பார்க்க போற ஒரு படம் கன்னட படம். இந்த கன்னட படத்தோட பேர் வந்து சுவாதி முத்தின மலகனியே. ஒரு அஹ், சுவாதி நட்சத்திரத்தப்ப பெய்யற ஒரு முத்து மழைன்னு வச்சுக்கலாம். ஒரு காதல் கவிதை மழைன்னு வச்சுக்கலாம். நான் பார்த்த காதல் திரைப்படங்கள்ல, அதாவது லவ் ஸ்டோரி படங்கள்ல இதுவரைக்கும் ரொம்ப சூப்பரா நம்பர் ஒன்னா நான் என் மனசுல வச்சுக்கிறது வந்து இந்த படம் தான், சுவாதி முத்தின மலகனியே. இறந்து போற ஒருத்தருக்கும் அந்த இறந்து போறதுக்கு ட்ரீட்மெண்ட் தர ஒரு டாக்டருக்கும் நடக்கிற ஒரு காதல் கதை. மிக அற்புதமா ராஜ் பி ஷெட்டி அப்படிங்கிறது இப்போ அவர் தான் வந்து கன்னட திரைப்படங்கள்ல மிக மிக பிரபலமா வந்துட்டு இருக்கிற ஒரு ரைட்டர், டைரக்டர், ப்ரொடியூசர். அவரை பாத்தீங்கன்னா அவருடைய படங்களை பத்தி பேசணும்னா அவரு ஹீரோ மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாருங்க. ஃபுல்லா வழுக்கத்தலை. அவருடைய ஒரு படத்துல வந்து மொட்டை தலை கதை அப்படின்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. வழுக்கு தலையர்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வழுக்க விழுந்துட்டா எப்படி கல்யாணம் ஆகும், அந்த அந்த சிரமங்களை அவர் சூப்பரா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஆக்ஷன் படங்கள்லாம் பண்ணாரு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஊர்ல வந்து செல்வராகவன் படம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் அவரோட ஆக்ஷன் படங்கள்லாம். டோபி, அப்புறம் கருட வாகனம், இப்படி பல படங்களை அவர் வந்து பண்ணியிருக்காருங்க. இது போக சுவாதி முத்திர மலகடியன்னு சொல்லி ஒரு காதல் கவிதை, ஐயோ சூப்பர் படங்க, அருமையான படம். அதாவது வந்து ஒரு அந்த படத்தை பத்தி பேசணும்னா அந்த படத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அமேசான் ஓடிடில வருது. மிகச்சிறந்த அற்புதமான படம். பல விருதுகளை வாங்க தகுதியான படமும் கூட. அதுல ராஜ் பி ஷெட்டியும் சரி, அந்த கதாநாயகியும் சரி சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ஒரு மருத்துவமனையை சுத்தியே வந்து அந்த கதை வரும். இந்த கல்யாணமான டாக்டர் வந்து ஏற்கனவே அவங்க வீட்டுக்காரர் கூட ஒரு சரியான உருவுல இருக்க மாட்டாங்க. அங்க வந்து ராஜ் பி ஷெட்டி நல்லா பழகக்கூடிய ந- நண்பரா பழகி அது காதலா மாறும். அவர் ஒரு நல்ல கதாசிரியரோ கவிதை ஆசிரியரா வருவாரு. மிகச்சிறந்த அற்புதமான படங்க. ஒவ்வொரு சீனும் கவிதை மாதிரி இருக்கும். அற்புதமான படம் சுவாதி முத்தின மலகனியே. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அமேசான் ஓடிடில வருது. அது போக மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கங்க.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.